அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை புத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். திருமண பொருத்தத்தில் நான்காவது பாவம். பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்துல திருமணத்துக்காக பல்வேறு வழிமுறைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுல முதல்ல பாத்தீங்கன்னா தசவித பொருத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க, தின பொருத்தம், கண பொருத்தம், ராசி ரஜி பொருத்தம் அப்படின்னு சொல்லி. அதே போல பாத்தீங்கன்னா திருமண பொருத்தத்துல தார தோஷம், மாங்கல்ய தோஷம், ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய புத்திர தோஷம், அதே போல சனி தோஷம், விஷகன்னிகா தோஷம், காலசர்ப்ப தோஷம், செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்லி நிறைய தோஷங்கள் அதெல்லாம் அனுசரித்து தசாசந்தி, வதை நட்சத்திரம் இதெல்லாம் பார்த்து திருமண பொருத்தம் போடுவாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா லக்னம் முதல் பனிரெண்டு பாவகம் இருக்கு. இந்த பனிரெண்டு பாவகத்தை வச்சு ஒரு ஜாதகம் எந்த பாவகம் எப்படி இருந்தா எந்த மாதிரியான பாவக ஜாதகத்தை சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரியான பாவக பொருத்தம்னு ஒண்ணு உண்டு. ஏன் இவ்வளவும் பார்க்கணும் அப்படின்னா திருமண சம திருமணங்கிறது ஆயிரம் காலத்து பயிர். இவங்க ஆயிரம் காலம் வாழ்வாங்களா? அப்படி கிடையாது. இப்போ ஒரு தலைமுறையில அவங்க ரெண்டு பேரும் அப்பா அம்மா சரியில்லைன்னா அடுத்த தலைமுறையை கெட்டு போகும் இல்லையா? அப்ப அதை அனுசரிச்சு திருமண பொருத்தம் என்பது மிகவும் முக்கியமாக சொல்லப்படுகிறது. அந்த வரிசையில பார்த்தீங்கன்னா நாலாவது பாவகம் ஒருவருக்கு எப்படி இருந்தால் எப்படிப்பட்ட ஜாதகத்தை சேர்க்கணும் என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro சின்னதுரையை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா நாலாம் இடங்கிறது எதை குறிக்குன்னா தாயார் ஸ்தானம், வீடு, வண்டி, வாகனம், மனை, சுகஸ்தானம், கற்பு ஸ்தானம், இதெல்லாமே நாலாம் இடம் தான். இப்ப பாத்தீங்கன்னா ஒருவருடைய ஜாதகத்துல நாலாம் இடம் வந்து பாத்தீங்கன்னா பகை நீச்சமாகி, அதே போல பாத்தீங்கன்னா ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சு, இந்த நாலாம் இடத்துல பாபகிரகம் ராகு கேது சனி இந்த மாதிரியான கிரகங்கள் சுபருடைய தொடர்பு இல்லாமல் இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா ஜாதகர் யாரு பேச்சையும் கேட்க மாட்டார். நாலாம் இடங்கிறது கற்பு ஸ்தானம் இல்லையா, கடமை கண்ணியம் கட்டுப்பாடெல்லாம் சொல்லக்கூடிய இடம். அப்ப பாத்தீங்கன்னா இந்த நாலாம் இடத்துல இப்படி இருக்கும் பொழுது அவர் வந்து யார் பேச்சையும் கேட்க மாட்டார். அவங்க அம்மாவாலையும் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படும். இப்ப மெயினா திருமணத்துல என்ன பிரச்சனை, மாமியார் மருமகள் தான் பிரச்சனையை அதிகமா சந்திக்கக்கூடிய அமைப்புல இருக்கும். அப்ப இந்த நாலாம் இடங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் திருமண விஷயத்துல பொறுத்த வரைக்குமே. இப்ப இந்த நா இப்போ சந்திரன்னா பாத்தீங்கன்னா தாயார் கிரகம். இந்த ராகு சேர்ந்திருக்கார் அப்படின்னா, ராகு ஒரு பதிமூணு பத்து டிகிரிக்குள்ள சேர்ந்திருக்கார், சந்திரன் ராகு சேர்ந்திருக்காருன்னா கண்டிப்பா அவங்க அம்மா பாத்தீங்கன்னா தன்னுடைய பிள்ளைய ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் விட்டு கொடுக்க மாட்டாங்க மற்றவங்களுக்கு. தாய்மைய உணர்வை வச்சு அவங்கள வந்து கட்டுப்படுத்தி த அதாவது தன்னுடைய தாய்ங்கிற இதை இதை வந்து விட்டு கொடுக்கவே மாட்டாங்க கடைசி வரைக்கும். அதுவே பெரிய பிரச்சனையா மாறி போகும். இந்த சந்திரன் ராகு சேர்க்கை, நாலாம் இடத்து அதிபதியோட ராகு சேர்க்கை, இந்த மாதிரியான ராகு வந்து எதையும் விட்டு கொடுக்காது. அதே போல பாத்தீங்கன்னா அந்த பாசம் அப்படிங்கிற பேர்ல அது வந்து தன்னுடைய பிள்ளை அப்படிங்கிற அடுத்தவங்க இன்னொருத்தருடைய வாழ்க்கை துணைங்கிறதுக்கு அதை அனுமதிக்காது. அப்ப இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கவனிக்கணும் இந்த நாலாம் இடத்தை நாலாம் இடத்தை பார்க்கும் பொழுது. இப்போ இந்த மாதிரி ஜாதகத்துக்கெல்லாம் பொதுவாக நாலாம் இடம் ஒருத்தருக்கு கெட்டு போயிருக்கு, நாலாம் இடம் வந்து கெட்டு போயிருக்கு, நாலாம் இடம் பகை நீச்சமாகி அஸ்தமனமாகி ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிருக்கு, சுபர் தொடர்பு இல்லாமல் நாலாம் இடத்துல பாவம் இப்படி இருந்து நாலாம் இடத்துல பாப கிரகம் சு பாபகிரகம் சுபர் தொடர்பு இல்லாமல் சனி ராகு கேது இந்த மாதிரியான பாபகிரகம் இருக்கு, சுபருடைய தொடர்பு இல்லாமல் இருக்கும் பொழுது வரக்கூடிய ஜாதகத்துல பத்தாம் இடம் பலமுடையதாக இருக்கணும். இப்போ வந்து ஒருத்தர் பையன் வந்து மேஷ மேஷ லக்கணம்னு வச்சுக்குவோம், மே மேஷ துலா லக்கணம்னு வச்சுக்குவோம். துலா லக்கணத்துக்கு மேஷ லக்கண பெண் வராங்க அப்படின்னா இந்த மேஷ லக்கணம் பெண் வராங்கன்னா மேஷ லக்கணத்துக்கு பத்தாம் இடம் என்ன அப்படின்னா மகரம். இந்த பையன் துலா லக்கணம் அப்படின்னா துலா லக்கணத்துடைய நாலாம் இடம் என்ன? மகரம். அப்ப பத்தாம் இடம், அப்ப வாழ்க்கை துணையுடைய பத்தாம் இடங்கிறது ஜாதகருடைய நாலாம் இடம். அப்ப நாலாம் இடம் ஆட்டோமேட்டிக்கா வலுவடையும். அப்ப வா ஒருத்தருக்கு நாலாம் இடம் கெட்டு போயிருக்குன்னா வரக்கூடிய ஜாதகத்துல பத்தாம் இடம் பலமுடைய ஜாதகமா சேர்த்தாலே போதும், இந்த நாலாம் இடத்துடைய பலன் வந்து சிறப்பாக நடைபெறும் அப்படிங்கிறது தான் உண்மை. பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நாலாம் இடம் அப்படிங்கிறது தாயார் ஸ்தானம், ஏழாம் இடங்கிறது மனைவி ஸ்தானம். இப்போ பார்த்தீங்கன்னா ஏழா இப்போ ஒருத்தர் வந்து துலா லக்னத்தில் இருக்கார் அப்படின்னு வச்சுக்குவோம். அவருக்குடைய தாயார் ஸ்தானம் என்ன? நாலாம் இடம், எது? மகரம். அப்போ அவங்க அம்மா. இப்போ இந்த துலா லக்கணத்துக்கு ஏழாம் இடம் என்ன? மேஷம். மேஷம்தான் வாழ்க்கை துணையை சொல்லக்கூடிய இடம், மனைவியை சொல்லக்கூடிய இடம். இப்போ இந்த மகர லக்கணத்துக்கு மகர மகரங்கிறது நாலாம் இடம். இந்த மகரத்திலிருந்து மேஷம் எத்தனாவது இடம்னா ஏழாம் நாலாம் இடமா வரும். அப்போ இந்த ஜாதகருடைய அம்மாவுக்கு அம்மா ஸ்தானம் தான் வாழ்க்கை துணை ஸ்தானம். அப்போ வரக்கூடிய மருமகள் எப்படி இருக்கும்? இவங்க அம்மாவுக்கு அம்மா, அதாவது இந்த ஜாதகருடைய அம்மாவுக்கு அம்மா எப்படி இருக்குமோ அதே குணதர்சிகத்தை இருக்கும். அப்போ அவங்க அம்மா எப்படி இருக்கணும், தன்னுடைய தாய் எப்படி இருந்தாங்களோ அப்படிதான் மருமகள் வருவாங்கிறத யோசிச்சாலே பெரிய பிரச்சனைகள் தீர்ந்து போகும். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தருடைய ஜாதகத்தில் இந்த நாலாம் இடத்தை கண்டிப்பாக கவனிக்க வேண்டும். அதே போல் நாலாம் இடம் வந்து இந்த மாதிரி கெட்டு போச்சு, ஆறு எட்டு பன்னெண்டுல ம மறைஞ்சி பகை நீச்சமாயிடுச்சு, சுபருடைய தொடர்பு இல்லை. ஆனால் மூணாம் இடம் வீரியஸ்தானம், ஏழாம் இடம் காமஸ்தானம், பன்னெண்டாம் இடம் கட்டில் சுகம், இந்த ஸ்தானங்கள்லாம் வலுவாக இருக்குது அப்படின்னா என்ன ஆகும்? வர திருமணத்துக்கு முன்னாடி ஒரு சில கருப்பு குறைபாடு இருக்கும். எப்படின்னா அது லக்கணத்தை பொறுத்து மாறும். இருந்தாலும் இப்போ ஒரு படத்தில் கவுண்டமணி செந்தில் மாதிரி எப்பவும் வெத்தலை பாக்கு போட மாட்டாருங்க, எப்பெல்லாம் தண்ணி அடிக்கிறாரு அப்பப்போ போடுவாருங்க. அந்த மாதிரி ஒரு சில ஒழுக்க குறைபாடுகளை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். நாலாம் இடம்ங்கிறது கருப்பு ஸ்தானம், நாலாம் இடத்தை அதிபதி கெட்டு போய் மூணாம் இடமும் அதே போல் ஏழாம் இடம் க காமஸ்தானம், மூணாம் இடம் வீரியஸ்தானம், பன்னிரெண்டாம் இடம் கட்டில் சுகஸ்தானம் வலுவடைந்த ஜாதகருக்கு மட்டும்தான். அதே போல் பார்த்தீங்கன்னா அப்போ அந்த மாதிரி ஜாதகத்துக்கு பத்தாம் இடம் வலுவுடைய ஜாதகத்தை சேர்க்கும்போது சிறப்பு. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த நாலாம் இடம் ஆட்டோமேட்டிக்காக வலுவடைஞ்சிரும். அப்போ வாழ்க்கை துணைக்கு பத்தாம் இடம் நமக்கு நாலாம் இடமா இருக்கிறதுனால நாலாம் இடம் வலுவடையும் போது கற்பு குறைபாடு இருக்காது, அதுக்கப்புறம் அவர் சரியாக இருப்பார் அப்படிங்கிறத சொல்லும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தை இப்போ நாலாம் இடங்கிறது வீடு, வண்டி, வாகனம், குடும்ப வாழ்க்கைக்கு தேவையான எல்லா சொத்து சுகம், அசையா சொத்துக்களை சொல்லக்கூடிய இடம். அப்போ நாலாம் இடம் கெட்ட ஒரு ஜாதகத்துக்கு நாலாம் இடம் ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சு பகை நீச்சமாகி நாலாம் இடத்துல வந்து நீச்ச கிரகமோ இல்லை பாப கிரகமோ சுபர் தொடர்பு இல்லாமல் இருக்கும் பொழுது அவருக்கு சொத்து சுக சேர்க்கை வந்து கம்மியாக இருக்கும். சொத்து சுகம் சேர்றது வந்து இதாக இருக்கும். ஆனால் இப்போ வரக்கூடிய ஜாதகத்தில் பத்தாம் இடம் ஆட்சி பெற்று உச்சமாகி, இல்லை பத்தாம் இடத்துல சு ஒரு ஆட்சி கிரகம் சுபகிரகம் உச்சமாகி சுபகிரக பார்வையோட பத்தாம் இடம் வலுவான ஜாதகத்தை சேர்க்கும் போது திருமணத்துக்கு அப்புறம் சொத்து சுக சேர்க்க, வண்டி வாகனம் சேர்க்க, அசையா சொத்துக்கள் சேர்க்க, இந்த மாதிரியான யோக பலனை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்போ நாலாம் இடத்தை அனுசரித்து பத்தாம் இடத்தோடு வலுவான உள்ள ஜாதகத்தை சேர்க்கிறது தான் சொத்து சுக சேர்க்கைக்கும் வாகன சேர்க்கைக்கும் குடும்ப வாழ் குடும்ப வாழ்க்கையில பிரமாதமாக வளர்ச்சி கொடுக்கறதுக்கும் சிறப்பாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா லக்கணம் நாலாம் இடம் கெட்டு போச்சு அப்படின்னாலும் பத்தாம் இடம் வலுவான ஜாதகத்தை சேர்க்கணும். ஏன்னா நாலாம் இடம் நான் ஒன்று நாலு கெட்டு போய் ஆறாம் இடம் வலுவான ஒரு ஜாதகம் இருக்கு, அவர் எப்போ பார்த்தாலும் நோய் நொடி இந்த மாதிரியா இருப்பார். ஆனால் அப் ஆறாம் அந்த அதே பத்தாம் இடத்து வலுவான உள்ளைய ஜாதகத்தை ஆணா பெண்ணாவை சேர்க்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா அவர் ஆரோக்கியம் சீராகி திருமணத்துக்கு அப்புறம் ஆரோக்கியம் சீராகி அவர் நல்ல கதியில் வீடு வண்டி வாகனம்லாம் சொத்து சேர்க்கையெல்லாம் சேர்த்து மிகச் சிறப்பாக வாழக்கூடிய அமைப்பாக இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா நாலாம் இடம் அப்படிங்கிறது திருமண பொருத்தத்தை வரைக்கும் மாமியார் மருமகள், அதாவது தன்னுடைய தாய் வரக்கூடிய மனைவி இவங்க எப்படி இருப்பாங்கிறத சொல்றதுல முக்கியமாக பங்கு வகிக்குது. அப்போ இந்த நாலாம் இடம் பாதிக்கப்படும் பொழுது பத்தாம் இடம் வலுவான ஜாதகத்தை சேர்ப்பது தான் திருமண பொருத்தத்தில் பாவக பொருத்தத்தில் இந்த நாலாம் பாவக சேர்க்கைக்கு மிகச்சிறப்பாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.